சிறு வயது முதலே இணை பிரியாத நண்பர்கள் கவின் மற்றும் அருண். கல்லூரி வாசல் வரை அவர்களின் நட்பு இமயம் போல் உறுதியாய் இருந்தது. அப்போதுதான் அவர்களின் வாழ்க்கையில் வசந்தமாய் வந்தாள் நிலா. அவளது சிரிப்பிலும் பேச்சிலும் கவினுக்கு காதல் மலர்ந்தது. அதே சமயம் அருணின் மனதிலும் நிலாவுக்கான காதல் விதையாய் விழுந்திருந்தது. இருவரும் தத்தம் காதலை மற்ற நண்பனிடம் சொல்லவில்லை. காரணம், ஒருவேளை அந்த பெண்ணும் தன் நண்பனும் காதலித்து விட்டால் தனது காதல் தோற்றுவிடுமோ என்ற அலப்பறை அல்ல, மாறாக நட்பு முறிந்துவிடுமோ என்ற பயம். ஒருநாள் அருண் தயங்கி தயங்கி நிலாவுக்கு பூங்கொத்து கொடுத்தபோது சற்று தொலைவில் அதை கவின் பார்த்துவிட்டான். கவின் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். மறுநாளே கவின் நேரடியாக அருணிடம், நிலா உனக்கு சம்மதமா என்று கேட்டுவிட்டான். அருணோ, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கும் நிலாவை ரொம்ப பிடிக்கும்டா, ஆனா நம்ம நட்பு என்று கலங்கினான். அப்போதுதான் உண்மை புரிந்தது. இருவரும் ஒரே நிலவை காதலித்துக் கொண்டிருக்கிறோம். இருவருக்குமே நிலா மீதான காதல் ஒரு பக்கம் இருந்தாலும் பல ஆண்டுகளாக பயணித்த நட்பு மறுபக்கம் இருந்தது. நிலாவை யாராவது ஒருவன் கரம் பிடித்தால் இன்னொருவன் மனமுடைந்து நம் நட்பு ஸ்பைடர் வெப் போல சிதறிப் போகும் என்று கவின் கூறினான். ஆமாண்டா, ஒரு பெண்ணுக்காக நம் நட்பை குழக்கிவிடக்கூடாது என்று அருணும் உணர்ச்சி வசப்பட்டான். இறுதியில் இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தனர். நிலாவின் காதலை நாம் இருவரும் மறந்து விடுவோம். நம் காதல் அவளுக்கு தெரிய வேண்டியதில்லை. இனி அவள் நமக்கு ஒரு நல்ல நண்பியாக மட்டுமே இருப்பாள். நட்பே ஜெயிக்கும் என்று கைகோர்த்து சத்தியம் செய்தனர். சற்று மனவருத்தம் இருந்தாலும் காலப்போக்கில் நட்பு மட்டுமே நிலைத்து நின்றது. அந்த காதலை தியாகம் செய்ததன் மூலம் அவர்களின் நட்பு என்ற பொக்கிஷம் என்றென்றும் பாதுகாக்கப்பட்டது. காதல் ஒரு புரியாத புதிரென்றால் நட்பு புரிந்த நிம்மதி.